பிரதமர் மோடியின் வருகை தமிழ்நாட்டிற்கு பெருமை என அமைச்சர் தங்கம் தென்னரசு பேசியது சர்ச்சையை கிளப்பியுள்ள நிலையில் மத்திய அரசுடன் கடுமையாக எதிர்த்து வரும் விசிக தலைவர் தொல் திருமாவளவன் மோடியுடன் ஒரே மேடையை பகிர்ந்த நிகழ்வு அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளாகியுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மருத்துவமனையில் இருந்ததால் மோடியின் வருகையின் போது தமிழக அரசின் கோரிக்கைகளை உள்ளடக்கிய மனுவை தங்கம் தென்னரசு பிரதமரிடம் வழங்கினார். இந்த சந்திப்பின் போது மோடியின் வருகையை தமிழ்நாட்டிற்கு பெருமை என அவர் புகழ்ந்து பேசினார். திமுக எதிர்க்கட்சியாக இருந்தபோது மோடியின் வருகைகளை கோ பேக் மோடி என்று கருப்பு சட்டை அணிந்து எதிர்த்தது. ஆனால் ஆளும் கட்சியாக மாறிய பிறகு மோடியை வரவேற்று மேடையை பகிர்ந்து கொள்வது திமுகவின் இரட்டை வேடத்தை வெளிக்காட்டுகிறது. தங்கம் தென்னரசுவின் கருத்து எதிர்க்கட்சிகளிடையே கடும் எதிர்ப்பை கிளப்பியுள்ளது. இந்த நிலையில் கூட்டணி கட்சியாக காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை எது பெருமை என்று கேள்வி எழுப்பி திமுகவின் இந்த மாற்றத்தை கேலி செய்துள்ளார். மேலும் திமுக மக்கள் மத்தியில் இரட்டை வேடம் போடுவதாகவும் மோடியை விமர்சித்து வந்த திமுக இப்போது அவரை வரவேற்பது அரசியல் நாடகம் என்றும் கடுமையாக குற்றம் சாட்டியிருந்தார். எதிர்க்கட்சியாக அதிமுகவும் இந்த விவகாரத்தில் திமுகவை கடுமையாக விமர்சித்துள்ளது. திமுகவின் இரட்டை முகத்தை மக்கள் புரிந்து கொள்வார்கள் என்று அதிமுகவை சேர்ந்த மூத்த தலைவர்கள் கூறியுள்ளனர். மேலும் பாஜகவுடன் கூட்டணி வைப்பதை திமுக விமர்சித்து வந்த நிலையில் இப்போது மோடியை வரவேற்பது திமுகவின் அரசியல் நிலைப்பாட்டில் முரண்பாடு இருப்பதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். மேலும் மே பதினேழு இயக்கத்தின் தலைவரான திருமுருகன் காந்தி தங்கம் தென்னரசுவின் இந்த புகழாரத்தை சந்தர்ப்பவாத அரசியல் என விமர்சித்ததோடு திமுக மாநில உரிமைகள் மற்றும் மத சார்பின்மையை வலியுறுத்தி வந்த கட்சியாக இருந்து இப்போது மோடியை புகழ்ந்து பேசுவது தமிழக மக்களின் உணர்வுகளுக்கு எதிரானது என கடுமையாக சாடியுள்ளார்.